என் தம்பியோட ஹோட்டல் கடைக்கு வந்திருக்கேன். ஏன் முன்ன மாதிரிலாம் கடைக்கு வர்றதே இல்லை அப்படின்னு சொல்லி என் தம்பி கேட்டாரு. எனக்கும் தம்பியோட கடைக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. கண்டிப்பா இன்னைக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைக்கு வந்துட்டேன். என் தம்பி கடைக்கு நான் வந்த உடனே எனக்கு கொத்து புரோட்டா போட ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு முட்டை ரோஸ்ட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி என் தம்பிக்கு தெரியும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் எனக்கு பெரிய முட்டை ரோஸ்ட் ஒன்று போட ஆரம்பிச்சிட்டாரு. முட்டை ரோஸ்ட் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சேன். டேஸ்ட் வேற லெவல்ல இருந்துச்சு. அப்புறம் எனக்காக கொத்து புரோட்டா ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. கொத்து புரோட்டா வேற லெவல்ல டேஸ்டா இருந்துச்சு. எப்பவுமே என் தம்பி கடைக்கு வந்த உடனே நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி நான் கேட்பேன். நான் வேலைக்கு வரதுக்கு முன்னாடியே சாப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. நான் கேட்குற மாதிரி என் தம்பி என்னைய சாப்பிட்டியான்னு கேட்கவே மாட்டாரு. என்னதான் கஸ்டமர்ஸ் இருந்தாலும் நான் என்ன சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரியும். வேகமா எனக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவாரு. என்னோட தம்பியோட கடை எங்க இருக்குதுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். சேலம் அஸ்தம்பட்டி சிஎஸ்ஐ சர்ச் பக்கத்துல இருக்கிற சுபம் சில்க்ஸ் அப்படின்ற ஷாப் பக்கத்துலயே இருக்குது. ஸோ நீங்களும் என் தம்பியோட கடைக்கு போய் விசிட் பண்ணுங்க. நமக்கு வர வர ஏகப்பட்ட போட்டோ ஃப்ரேம் ஆர்டர்ஸ் வந்துகிட்டே இருக்கு. ஸோ உங்களுக்கும் உங்க குழந்தைங்க போட்டோ இல்ல உங்க family போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் வேணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.